Hi guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, கனவும் காதலும் காக்கே என்று வாழக்கூடிய காக்கி சட்டை நேசிக்கும் காவலர்களுக்கு, காக்கி சட்டை நேசிக்கும் காதலர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஸோ இவங்களுக்கு பார்த்தோன்னா மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னாக்கா, ஸோ ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா, ஸோ எஸ்ஐ முடிச்சுட்டு பாஸ் பண்ணிட்டு நிறைய பேர் வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு சிலர் பிசிக்கு என்ன ஓவரால் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதையும் தாண்டி ஒரு சிலர் பார்த்தோன்னாக்கா ஒரு சில மதிப்பெண்களில் என்ன பண்ணியிருப்பீங்க, ஸோ 0.5ல 0.25ல இல்லைன்னா ஒரு மார்க்கில் அரை மார்க்லாம் பண்ணிருப்பேன். ஸோ வேலையை விட்டு இருப்பீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் பார்த்தோன்னா ஈடுகட்ட முடியாத மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. சரியா? இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் பார்த்தோன்னா ஒரு சொல்யூஷன் இருக்குது. ஒரு கதவு மூடிச்சுன்னா இன்னொரு கதவு ஓப்பன் ஆக போகுதுன்னு அர்த்தம். ஒரு வாய்ப்பு தவறு போச்சுன்னா அதை விட பெரிய ஒரு சான்ஸ் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். சரியா? தயவு செய்து மனம் தளராது, எங்க விட்டீங்களோ அங்கிருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுதான் புத்திசாலித்தனம். நம்முடைய இலக்கை ஒருபோதும் மாற்றாதீர்கள், இலக்கையை அடையக்கூடிய வழிமுறையை மாற்றுங்கள். சிறந்த வழிமுறைகளோடு நான் உங்களுக்கு வந்து கைட் பண்ண வந்திருக்கேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐக்காக பார்த்தோன்னா SI double star அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான பிரைஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். ஸோ இதுதான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சரியா? ஸோ வெற்றி தமிழ் IPS அகாடமியில் சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் 2024 நடக்கக்கூடிய போலீஸ் எக்ஸாம் எஸ்ஐக்கு வந்து டபுள் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோடைய கொஸ்டின்ஸ் எவ்வளோ பார்த்தோன்னா 3000 கொஸ்டினுக்கு மேற்பட்ட 3000க்கும் மேற்பட்ட கேள்விகள், 35 தேர்வுகள், 35 தேர்வுகள் இருக்கும். ஸோ பாடத்திட்ட தேர்வுகள் இருக்கும், ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், அப்புறம் முழு மாதிரி தேர்வு இருக்கும், தமிழ் தகுதி தேர்வு இருக்கும். எல்லாமே கம்பைல் பண்ண டெஸ்ட் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ டெஸ்ட்டுக்கான அமௌண்ட் பார்த்தோன்னா ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். டெஸ்ட்டுக்கான அமௌண்ட்டு 500 ரூபாய் மட்டுமே. டெஸ்ட் பிளஸ் மெட்டீரியல்ஸ் ரெண்டுமே வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 1000 ரூபாய் பே பண்ணால் போதுமானது. ஸோ நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா 8122299971. ஸோ எந்த நம்பருக்கு கால் பண்ணி என்ன பண்ணுங்க, ஸோ கால் பண்ணியோ அல்லது கூகுள் பே ஃபோன்பே பண்ணினா அப்படிங்க உங்க டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து விசாரிச்சுக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் மட்டும் வேணும்னா 500 ரூபாய் நீங்கள் கூகுள் பே பண்ணிடுங்க. இல்லை டெஸ்ட் ப்ளஸ் மெட்டீரியல்ஸ் ரெண்டுமே வேணும் அப்படின்ற பட்சத்தில் 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. சரி அப்படின்னாக்க உங்களை டெலிகிராமில் சேர்த்து விட்டுருவாங்க. டெஸ்ட்டில் எங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் தான் நடக்கும். சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 19 பிப்ரவரி 19 பிப்ரவரி ஆன்வர்ட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டெஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் தான் நடைபெறும். கொஸ்டின் கேள்வித்தாள் முறை வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வடிவில் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த வினாக்களுக்கான விடைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமது யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். சரியா? ஸோ ஜிகே சார்ந்தோ இல்லை மேக்ஸ் சார்ந்தோ எந்த டவுட், சைக்கிள் சார்ந்த டவுட் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நம்ம யூடியூப் சேனலில் அது பார்த்தீங்கன்னா அதுக்கு லிங்க் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து அதை பார்த்துக்கலாம். சரியா? ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் எப்படின்றத பார்த்தலாம் வாங்க. ஓகே, ஸோ நம்ம டெஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா SI double star 3, SI double star 3 அப்படின்ற டெஸ்ட் பேஸ் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான ப்ரைஸ் அமௌண்ட் எல்லாமே கொடுத்தாச்சு, சொல்லியாச்சு நம்ம ஆல்ரெடி.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 35 டெஸ்ட், 3000 கேள்வி. 19/2/2024 வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டெஸ்ட்டுக்கான சிலபஸ் பார்த்தா 6th to 12th வரைக்கும் எல்லா சிலபஸ் ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி சிலபஸ் பேஸ் பண்ணி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் 500 ரூபா பே பண்ண நம்பர் பார்த்தோன்னா 8122299971 இந்த நம்பருக்கு Gpay அல்லது phonepe பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கிற பட்சத்தில் உங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணுறவங்க டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு ஷெட்யூல்ஸ், OMR சீட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் படி தான் பண்ணிப்பாங்க. கொஸ்டின் பேப்பர் ஷெட்யூல் படி ஆன்சர் கீ போட்டுருவாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். சரியா? ஸோ மொத்த தேர்வுகள் பார்த்தோன்னா 35 தேர்வுகள், பாடத்திட்ட தேர்வுகள் 23, ரிவிஷன் டெஸ்ட் ஒரு 6, தமிழ் தகுதி தேர்வு 2, முழு மாதிரி தேர்வு ஒரு 3, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 1. ஸோ மொத்தம் பார்த்தோன்னா 35 கேள்விகள் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்த டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல்ஸ் பார்த்தலாம். ஸோ இந்த டெஸ்ட் ஷெட்யூல் பார்த்தோன்னா ப்ரீவியஸ் இயர் கேட்கப்பட்ட சார்பால வினாக்கள் எது பார்த்தோன்னா 2010லேருந்து 2023 வரைக்கும். சரி, எதாவது கொடுத்துருப்போனாக்கா 2010 to 2023 நடந்த எக்ஸாம்ஸ்ல இருந்து பார்த்தோன்னா ஒரு 140 கொஸ்டின் செலக்ட் பண்ணி என்ன பண்ணிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. 2010 to 2023 எல்லா எஸ்ஐ எக்ஸாம் நடந்ததுலையும் முக்கியமான கேள்வி செலக்ட் பண்ணி ஒரு 140 கேள்விகள் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்து செகண்ட் டெஸ்ட்ல பார்த்தோன்னா 6th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற தமிழ் 1 to 3 L. So சயின்ஸை பொறுத்த வரைக்கும் கெமிஸ்ட்ரி, 6th chemistry ஃபுல்லாக, சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா கணித கூட்டு செயல்பாடுகள், எழுத்துக்கள் தொடர்பான கணக்குகள். ஸோ ஆப்டிடியூட்டும் வரும், மென்டல் எபிலிட்டியும் வரும், ரீசனிங்கும் வரப்போகுது, இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் வரப்போகுது. ஸோ எல்லா பாயிண்ட் ஆஃப் இருப்பாங்க கொஸ்டின்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் டெஸ்ட் நம்பர் 3 6th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற தமிழ். அடுத்து 4, 5 6th lesson. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பிசிக்ஸ். அடுத்து சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஹிஸ்ட்ரி வந்து கொடுத்துருப்பாங்க. சைக்காலஜி பார்ட்ல வந்து பார்த்தோன்னா கால அளவைகள் அப்படின்னு கொடுக்கும்போது இது என்னது கேலண்டர் சம் வந்து போயிருப்பாங்க. அடுத்து ஆங்கில எழுத்துக்களின் ஸ்பெஷல், அதை பார்த்தோன்னா எழுத்துக்கள் தொடர்பான கணக்குகள், அதை பேஸ் பண்ணி போயிருப்பாங்க. அடுத்து டெஸ்ட் நம்பர் 4 பார்த்தோன்னா 6th ஸ்டாண்டர்ட்ல தமிழ்ல 7th 8th 9th class unit. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பயாலஜி, சோசியலை பொறுத்த வரைக்கும் பூமியியல் அண்ட் குடிமியல், சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பிளட் ரிலேஷன் அண்ட் வயது கணக்குகள். இதுதான் பார்த்தோன்னா ஷெட்யூல். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்லையும் பார்த்தோம்னா என்ன பண்ணியிருப்பாங்க, தமிழும் கொடுத்துருப்போம், சயின்ஸும் கொடுத்துருப்போம், சோசியல் சயின்ஸும் கொடுத்துருப்போம், ப்ளஸ் மேக்ஸும் கொடுத்துருப்போம், சைக்காலஜியும் கொடுத்துருப்போம். ஒரு ஃபுல் பேக்கேஜ் ஒவ்வொரு டெஸ்ட்டே எழுதும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டெஸ்ட்டே எழுதுற ஃபீல் வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருப்போம். ஸோ இதான் டெஸ்ட்டுக்கான ஷெட்யூலு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி விடுறேன். ஸோ நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் டெஸ்ட்டுக்கான ஷெட்யூலு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஸோ டெஸ்ட் வந்து எக்ஸ்பிளனேஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ள வகையில் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அட்லீஸ்ட் இதை மட்டுமாச்சும் படித்தா போதுமானது. வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம்ஸை நீங்கள் சூப்பராக கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டூலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு வந்து அமைந்ததுல எந்த சந்தேகமும் கிடையாது. சரியா? நம்ம 10th cover பண்ணியிருப்போம், அந்த மாதிரி +1 போயிருப்பாங்க, +2 கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வும் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க.
2 தமிழ் தேர்வு, 3 ஃபுல் டெஸ்ட்டு, ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் எல்லாம் சேர்த்து இருப்பாங்க, டெஸ்ட் கொடுத்துருப்பாங்க. நம்ம டெஸ்ட் எப்போ கம்ப்ளீட் பண்ணுறோன்னு பார்த்தோன்னாக்கா 17/6/2024. ஸோ ஒருவேளை பார்த்தோன்னா 6வது மாதம் எக்ஸாம்ஸாக இருந்துன்ற பட்சத்தில் உங்களுக்கு 6வது மாசமா 7வது மாசமா எக்ஸாம்ஸ் வர சான்சஸ் இருக்கு. அந்த பீரியட்ல என்ன பண்ணிருப்பாங்க, உங்களுக்கு கரெக்டான டைம்ல வந்து எக்ஸாம் முடிஞ்சிடும். கரெக்டான டைம்ல டெஸ்ட் முடிக்கும் போது என்ன பண்ணுவேன், எக்ஸாம்ஸ் வந்து ரெடி ஆயிடுவேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் இருக்குது. ஒரு 3 மாச காலம் டைம் எடுத்துங்க, 3 மாசம் 4 மாசம் டைம் எடுத்துங்க. நாங்கள் டெஸ்ட்டுமே அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுத்துருப்போம். சிலபஸ் படி கொஞ்சமாக ரீட் பண்ணி ரீட் பண்ணி ரீட் பண்ணி அழகாக படிச்சுட்டு போகிற மாதிரி தான் சிலபஸ் செட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டூரேஷன் அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுத்துருப்போம். டெஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும், ஸோ வாரத்தில் பார்த்தோன்னா சாரி திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு வாரத்துக்கு 2 தேர்வுகள், வாரத்திற்கு 2 தேர்வுகள் வீதமாக தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் சரி நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ இது ரொம்ப கண்டிப்பாக சேர்ந்துன்னா கண்டிப்பாக பயனடையலாம். ஏன்னா ஒரு வாட்டி வாய்ப்பை பயன்படுத்த தவறிட்டா நீங்கள் அதுக்கப்புறம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. வருத்தப்பட்டு எந்த யூஸும் கிடையாது. வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் மென்மேலும் முன்னேற வெற்றி தமிழ் IPS academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் வெற்றி தமிழ் IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.